Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. போதையால் இளமைதான், என்றுமே முதுமையில்லை. எழுதி வாசிப்பவர் போல் ஜோசேப். என்ன இது, போதைக்கு ஆதரவாக இப்படி சொல்கிறீர்கள் என்று நீங்கள் நினைப்பது எனக்கு புரிகிறது. ஆம், புகையுங்கள், நன்றாக புகையுங்கள், குடியுங்கள், மதுவை நன்றாக குடியுங்கள், போதையின் பாதையில் நடை போடுங்கள், உங்களுக்கு முதுமையே வராது. ஏனென்றால் நீங்கள் இளமையிலேயே இறந்து விடுவதால். நான் இந்தியாவில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் எழுதிய கவிதை இது. எனது நூலிலும் இது வெளிவந்துள்ளது. போதை பழக்கம் என்பது தொற்றாத ஒரு நோயாக பரவி வருகிறது. உலக அளவில் போதை பழக்கத்தினால் நாற்பது மில்லியன் மக்கள் பல நோய்களுக்கு ஆளாகி அதில் ஆண்டுதோறும் நாலு மில்லியன் மக்கள் இறந்து போகிறார்கள். போதை பழக்கம் என்பது ஏதோ ஒரு மனநோய் என்பதுதான் பலரின் எண்ணமும். ஆனால் அது ஒரு மூளை நோய் என்பதுதான் உண்மை. நமது மூளையின் அறிவியல் என்பது இன்னும் முழுமையாக புரியாத புதிராக இருந்தாலும் நூறு பில்லியன் நியூரோன்ஸ் என்ற நரம்பு கலங்களையும் அவற்றை இணைக்கும் சினாப்ஸ் என்ற ஆயிரம் ட்ரில்லியன் எண்ணிக்கையிலான இணைப்பான்களையும் கொண்ட ஒரு அற்புத படைப்பு. போதையின் விஞ்ஞானத்தை முதலில் சரியாக புரிந்து கொண்டாலே அதிலிருந்து வெளிவருவதும் அல்லது அடிமையாகாமல் இருப்பதும் இலகுவானதாகும். இது ஏதோ வழக்கம் போல ஆலோசனையும் புத்திமதியும் சொல்லப்போகும் கட்டுரை அல்ல. போதையின் பாதையின் மருத்துவ விஞ்ஞான பார்வையினை அடிப்படையில் விழிப்புணர்வை உண்டாக்கும் கட்டுரையாகும். என்னிடம் ஆலோசனைக்காக வந்த ஒருவர், டாக்டர், மது அருந்துவது நல்லதுதானே, கொஞ்சம் மனதிற்கும் இதமாக இருக்கிறது, கவலையை மறந்திருக்க முடிகிறது என்றார். நானும் அது நல்லதுதான், தொடருங்கள் என்றேன். அருகில் இருந்த அவரின் மனைவி, டாக்டர் என்ன நீங்களே இப்படி சொல்றீங்க என்று ஆதங்கப்பட்டார். அதற்கு நான் சொன்னேன், யாருக்கு நல்லது? அது எனக்கு நல்லது அல்லது என்னை போன்ற மருத்துவர்களுக்கு நல்லது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் காசை கொடுத்து மதுபானத்தை வாங்கி குடித்துவிட்டு உங்கள் உடம்பை கெடுத்துவிட்டு பின் எங்களிடம் வந்து எங்களுக்கும் காசு தந்து வைத்தியத்தை பார்க்குறீங்க. ஆகவே மது அருந்துவது உங்களுக்கு நல்லதோ இல்லையோ, மருத்துவர்களாகிய எங்களையும் சாராயம் விற்கும் முதலாளிகளையும் பணக்காரர்கள் ஆக்குவதில் உங்களை போன்ற குடிகாரர்கள் தான் தேவை. அதனால்தான் நல்லது என்றேன். அன்றிலிருந்து மனுஷன் சரக்கை தொடுவதை நிறுத்திவிட்டார்.
புகைவது புகையிலை மட்டுமல்ல, நுரையீரல் கொலையும் தான். எரிவது நெருப்பு, கருகுவது குருதி. ஊதுவது கஞ்சா மட்டுமல்ல, உங்கள் உயிரையும் தான். உதடுகளுக்கிடையே உனக்கு நீயே செய்து பார்க்கும் சுடுகாட்டின் இறுதி கிரிகைக்கான ஒரு ஒத்திகை. நமது மூளையின் முன் பகுதியானது தீர்மானங்களை சரியாக எடுப்பதற்கும் தர்க்க ரீதியான சிந்தனை, கற்றல், நல்லது கெட்டது தீர்மானித்தல், முடிவெடுத்தல், இப்படி பல பணிகளுக்கு பொறுப்பானது. நடுமூளையானது நமது ஐம்புலன்கள், உடலின் அசைவுகள், நடத்தல், ஓடுதல் போன்ற தசைகளின் இயக்கங்கள், செய்தி பரிமாற்றம் மற்றும் மூளை தண்டுடனான நேரடியாக தொடர்பில் இருப்பதால் அதனுடன் இணைந்து இதயத்தின் இயக்கம், சுவாசம், உடல் வெப்பநிலை பேணுதல், குறிப்பாக சர்வைவல் என்ற தக்கன பிழைத்தல், தப்பித்தலும் செயல்படுவது மூளையின் இந்த பகுதிதான். மற்றும் மூளையின் உள்ள லிம்பிக் சிஸ்டம் என்ற பகுதி மிக முக்கியமானது. ஏனென்றால் நமது மனம், கனவுகள், கற்பனைகள், உணர்வுகள், உணர்ச்சிகள், பழக்க வழக்கங்கள், உறக்கம், இப்படி பலவிதமான செயல்பாடுகளுக்கு காரணகர்த்தா இவர்தான். நாம் அழுவதும் சிரிப்பதும் அன்பு காட்டுவதும் கோபப்படுவதும் பாசமும் நேசமும் காதலும் காமமும் கவலையும் பயமும் இப்படி எல்லாவற்றிற்கும் பின்புலத்திலிருந்து நம்மை ஆட்டி வைப்பது இந்த கதாநாயகன்தான். ஒருவர் போதைக்கு அடிமையாகிறார் என்றால் அவரை சமூகம் கேவலமாக பார்ப்பதும் தள்ளி வைப்பதும் ஒதுக்குவதும் இயல்பானது. அவர் செய்யும் சமூக விரோத செயல்களுக்கு யார் பொறுப்பு? அவரா? அவரது மூளையா? அவரது மனமா? வாழ்க்கை முறையா? குடும்பமா? சமூகமா என்றால் நாம் இதுவரை சொல்லி வரும் பதில்கள் எல்லாம் கொஞ்சம் சந்தேகத்தை எழுப்புகின்றன. ஒருவர் மீது ஒருவர் அன்பு காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள், இப்படி தொன்று தொட்டு வாய் நிறைய பேசுகிறோம். ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் விஞ்ஞானத்தை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. கட்டுரையின் தொடக்கத்தில் குறிப்பிட்ட மூளை நரம்பு கலங்கள் மற்றும் அதிலுள்ள பல்லாயிரம் கோடி இணைப்புகள் என்ற சினாப்ஸ், ஆயிரக்கணக்கான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் என்ற நரம்பு ரசாயனங்கள் உள்ளன. அவற்றை அவ்வப்போது தேவைக்கேற்ப சுரப்பது இந்த மூளையின் லிம்பிக் சிஸ்டம் தான்.
அதில் குறிப்பாக dopamine, oxytocin, serotonin, endorphin, GABA இப்படி பல நூறு. இதில் கட்டுரையின் அவசியத்தை பொறுத்து சிலவற்றை மட்டும் குறிப்பிடுகிறேன். ஆக்சிடோசின் இல்லையென்றால் நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க முடியாது, அன்பு காட்ட முடியாது, ஏன் நீங்கள் காதலிக்கவே முடியாது. இந்த என்டோர்பின் மற்றும் டொப்பாமின் இல்லையென்றால் நீங்கள் சிரித்து மகிழ முடியாது, இன்பத்தை, வாழ்வின் எந்த சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடியாது. அது மட்டுமல்ல, அட்ரிலின், காபா போன்ற நியூரோகெமிக்கல்ஸ் உங்களிடம் இல்லையென்றால் சர்வைவல் என்ற சவால்களை எதிர்கொண்டு போராடி வெற்றி பெறுதல் இல்லாமல் உயிர் வாழுதலே கேள்விக்குறியாகிவிடும். ஆம், இப்படி நமது மூளையை பற்றி இன்னும் அறிய வேண்டியது ஏராளம். இனிப்பை நீங்கள் ருசித்து சுவைக்கிறீர்கள். காதலிக்கோ மனைவிக்கோ குழந்தைக்கோ முத்தங்கள் கொடுக்கிறீர்கள். அது உங்களுக்கு பிடிக்கிறது. காதலியின் அடுத்த முத்தத்திற்காக காத்திருந்து ஏங்குகிறீர்கள். மேலும் நாங்கள் ஒரு நல்ல விடயத்தை செய்யும் போது யாராவது நம்மை பாராட்ட மாட்டார்களா என்று ஒரு சிறிய நன்றிக்காக, பாராட்டுக்காக ஏங்கி தவிக்கிறோம். போட்டிகளில் வெற்றி பெற துடிக்கிறோம். இப்படி இவை எல்லாம் ஒருவித போதைதான். இவை மீண்டும் மீண்டும் செய்தாலும், மூளை செய்ய தூண்டினாலும் அதனால் எந்தவித பாதிப்புகளும் இல்லை. அதே போலத்தான் நாம் தேநீர், கோப்பி அருந்துவதும், ஏன் தியானம் செய்வதும், தியானம் செய்யும் போது நமது மனம் அமைதி அடைவதும், அதற்கு பின்னால் உள்ள விஞ்ஞானமும் மூளையில் உள்ள ரசாயனங்களின் விளையாட்டுத்தான். மாறாக போதை மருந்துகளும் மதுவும் கஞ்சாவும் அப்படியல்ல. அதில் உள்ள ரசாயனங்கள் மூளையிலும் உடலிலும் உள்ளத்திலும் பல பாதிப்புகளை உண்டாக்குகின்றன. முதல் முறை எடுக்கும்போது ஒரு தற்காலிகமாக நான் முன்பு சொன்ன முன்பு குறிப்பிட்ட நியூரோகெமிக்கல்ஸ் போன்றவற்றை தூண்டி ஒருவித கிளர்ச்சியும் மகிழ்ச்சியும் மனதில் இன்பத்தையும் உண்டாக்கிவிடுகிறது. இந்த உணர்வுகள் மூளையின் லிம்பிக் சிஸ்டத்தில் உள்ள நினைவு பதிவுகளில் உள்வாங்கப்பட்டு ஒரு புதிய அனுபவம் என்பதை பதிவு செய்கிறது. மீண்டும் அந்த நியூரோகெமிக்கல்ஸ் குறையும் போது லிம்பிக் சிஸ்டமானது நடுமூளைக்கு தகவல்களை அனுப்பி நமது வழக்கமான அன்பு, பாசம், பாராட்டு, மகிழ்ச்சி, வெற்றி இவைகளை விட செயற்கையான போதை ரசாயனங்களால் கிடைக்கும் கிளர்ச்சியும் மகிழ்ச்சியும் உயர்ந்தது. எந்தவித முயற்சியும் இல்லாமல் இலவசமாக கிடைக்கிறது. அதனால் மீண்டும் மீண்டும் இது பரவாயில்லை என்ற உணர்வினை தீர்மானங்களை எடுக்கும் முன் மூளைக்கு தகவல்களை சொல்லிவிடுகிறது.
அதை ஏற்றுக்கொண்டு முன்மூளையும் முடிவெடுப்பதால் போதை மருந்துகளின் மீது ஒரு ஆசையினை தூண்டி தொடர்ச்சியாக எடுப்பதில் ஆர்வம் உண்டாகிறது. அதன் பின்பு இப்படி பல நாட்கள் தொடர்ந்த பிறகு நடுமூளையினையும் நான் முன்பு குறிப்பிட்ட லிம்பிக் சிஸ்டம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிடும். பிறகென்ன, போதை மருந்தோ மதுவோ கஞ்சாவோ எதுவோ அதை எடுக்கவில்லை என்றால் நடுமூளை தனது வேலையை காட்டத் தொடங்கிவிடும். கைகால் நடுக்கம், இதய படபடப்பு, மூச்சு விடுவதில் சிரமம், பதட்டம், பயம், மனச்சோர்வு, எதிலும் விருப்பமின்மை, பசியின்மை, தலையிடி, தூக்கமின்மை, உடல்வலி, இப்படி பல அறிகுறிகளை உண்டாக்கிவிடும். இவைதான் மருத்துவத்தில் வித்ரோவல் சிம்டம்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் போதை ஏறும்போது மட்டும் இந்த குணங்குறிகள் எல்லாம் மறைந்து போகும். பின்னர் நடுமூளை சர்வைவல் என்ற உயிர் வாழுதலுக்கு தக்கன பிழைத்தல் எனும் தன் ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொள்ளும். எப்போதுமே முழு மூளையினையும் உடலையும் மனதையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து மிரட்டிக்கொண்டே இருக்கும். இந்த நிலை போதைக்கு அடிமையான ஒருவருக்கு ஆபத்தான கட்டமாகும். இதை மருத்துவத்தில் அடிக்ஷன் என்று அழைக்கிறோம். இவ்வாறாக போதை பழக்கத்திற்கு அடிமையாகும் நபர்கள் பல்வேறு விதமான உள நோய்களுக்கு உடல் நோய்களுக்கும் ஆளாகின்றனர். சமூகத்தில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு தனிமை உணர்வு மேலோங்குகிறது. பாதுகாப்பற்ற உணர்வும் அதனால் சமூக விரோத செயல்கள் மீதான தொடர்பும் ஈடுபாடும் தலை தூக்கும். கனடாவில் ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மொத்தம் ஐம்பதினாயிரம் வெளிப்படையான ஒபியட் நச்சுத்தன்மை இறப்புகள் பதிவாகி இருக்கிறது. அண்மை காலமாக நமது தமிழ் சமூகத்தில் ஓவர்டோஸ் எடுத்த இளைஞர்கள் பலர், யுவதிகள் பலரும் மரணமாகி வரும் செய்திகள் நீங்களும் அறிந்ததே. மேலும் காலப்போக்கில் ஓவர்டோஸ் என்ற நிலையில் அண்மை காலமாக பல நாடுகளிலும் இளைஞர்களின் இறப்பு விகிதம் அதிகரித்துள்ளது. உலக அளவில் ஆண்டுதோறும் சுமாராக பத்து லட்சம் பேர் ஓவர்டோஸ் எடுப்பதனால் இறக்கிறார்களாம். உலக சுகாதார நிறுவன கணிப்பின்படி மதுவினால் இறப்பவர்களின் எண்ணிக்கை மட்டும் உலக அளவில் ஓராண்டுக்கு முப்பது லட்சம் பேராம்.
போதை பழக்கத்தால் உண்டாகும் விபத்துக்கள், கொலைகள், தற்கொலைகள் என்பது மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு அடிமையானோர் பலர் பல்வேறு குடும்ப வன்முறைகளில் ஈடுபடுவதும் துப்பாக்கிகளை கொண்டு பொதுவெளியில் சுட்டுத் தள்ளுவதும் நாம் நாளும் கேள்விப்படும் செய்திகளாகிவிட்டன. போதையினால் ஏற்படும் திருமண முறிவுகளால் உடைந்த குடும்பங்கள், அதன் பின்பு இவர்களின் வாரிசுகளான பிள்ளைகளின் கேள்விக்குறியான எதிர்காலம், அதனால் மீண்டும் பிள்ளைகளும் இதேபோன்று பழக்கத்திற்கு அடிமையாதல் என்பதும் இது ஒரு தொடர் கதையாகிக் கொண்டிருக்கிறது. இளையோர்கள் போதைக்கு அடிமையாவதால் பின்பு இவர்களின் தாம்பத்திய வாழ்விலும் உண்டாகும் குறைபாட்டால் தோல்வியினை தழுவி திருமணமாகி குறுகிய நாட்களில் மணமுறிவு மற்றும் குழந்தையின்மையும், பிள்ளைகள் பிறந்தாலும் உடல் உள குறைபாடுகளுக்கு ஆளாகும் நிலையும் ஏற்படுகிறது. அண்மைக்கால ஆய்வுகளின்படி மது மற்றும் போதையால் உடல் கலங்களிலுள்ள மரபணுக்களின் மேல் உள்ள புரதங்களில் எபிஜெனட்டிக் நினைவு பதிவுகள் உண்டாகி அடுத்த தலைமுறைக்கும் இதன் பாதிப்புகள் கடத்தப்பட வாய்ப்புகள் உண்டு என்று ஆய்வுகளின் முடிவுகளில் தெரிய வருகிறது. ரோல் மாடல் என்ற சொல்லாடல் மிகவும் பொருத்தமானது. ஏனென்றால் நாம் பிள்ளைகள் முன்பாக பாட்டிகளில் கொண்டாட்டங்களில் மது அருந்திவிட்டு கொஞ்சம் வைந்தானே குடிக்கலாம் என்று பெண்களும் சேர்ந்து எரிகிற நெருப்பை தூண்டிவிட, வார விடுமுறை பாட்டிகளில் தான் கொஞ்சம் எடுப்போம், மற்றபடி நாங்கள் குடிகாரர்கள் அல்ல என்ற முக்கியான வாதம் செய்யும் கூட்டத்தினரின் பிள்ளைகளும் பட்டையும் கட்டையும் அடிப்பதில் தவறில்லைத்தானே. இந்த கட்டுரையின் நோக்கமே வந்தபின் காப்பதை விட வருமுன் காப்பதையே குறிக்கோளாக கொண்டுள்ளது. அதற்கான விழிப்புணர்வுகளைத்தான் நாம் இனி கவனம் செலுத்தியாக வேண்டும். போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்த சமூகத்தில் நமது பிள்ளைகள் எப்போதுமே ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் என்ற இதமான சுகமான வலயத்துக்குள்ளே வளர்க்கப்படுகிறார்கள். அதனால் கல்வியில், வேலை வாய்ப்புகளில், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகளும் தோல்விகளும் சறுக்கல்களும் ஏற்படும் போது வரும் சவால்களை எதிர்கொள்ள தெரியாது போதையின் பாதையிலே மடைமாற்றம் செய்யப்படுகிறார்கள். பிள்ளைகளுக்கான சுதந்திரம் மற்றும் பொறுப்புணர்வில் உள்ள எதிரும் புதிருமான புரிந்துணர்வு, பொத்தி பொத்தி வளர்த்தாலும் பொறுப்புகளை பங்கீடு செய்யாமல் வளர்த்தலும், அவற்றை மீறுகிற போது கண்டிக்காமல் இருந்து விடுவதும் தண்டிப்பதால் தடம் மாற வழிவகுக்கும். அது மட்டுமல்ல, சிறுவர் துஷ்பிரயோகம் அல்லது தவறான முறையில் நடத்தப்படுதல், சைல்டு அபியூஸ் போன்றவற்றால் உளக்காயங்களுக்கு உள்ளாகி அதன் அனுபவங்களினால் பின்னாளில் அவை பிஎஸ்டிடி என்ற அதிர்ச்சிக்கு பின்னரான மன அழுத்த நோய்க்கு ஆளாகி தடம் புரள வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் மீதான ஆதிக்கம் செலுத்தும் பெற்றோர், விவாகரத்து பெற்று அல்லது பிரிந்திருக்கும் பெற்றோர் மற்றும் அடிக்கடி தங்களுக்குள் சண்டையிடும் பெற்றோரின் வாரிசுகள் தங்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் காரணமாக தவறான நண்பர்களுடன் நட்பு கொள்ளும் சூழலும் உருவாகி போதையின் பாதையில் வழிநடத்தப்படலாம். கூட்டு குடும்பங்களின் காலம் மறைந்து இப்போது தனி குடும்பங்கள், அதிலும் ஓரிரு பிள்ளைகள் என்று சுருங்கி போனதால் பொருளாதார சவால்களை எதிர்கொள்ள இருவரும் பணிக்கு செல்ல வேண்டிய கட்டாய சூழல் போன்றவற்றால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையான தொடர்பாடல் அனுபவங்களும் உறவாடல் பரிமாற்றங்களும் அற்ற சூழல் இன்றைய தலைமுறையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, வீட்டில் மூத்தோர் முதியோரின் பாசப் பரிமாற்றம், அன்பு அரவணைப்பு, அனுபவத்தினால் அடிப்படையிலான ஆலோசனைகள் அறவே அற்றுப்போய் வெற்று குருவிக்கூடுகளாகி போன இன்றைய இல்லங்களும் வருங்கால செல்வங்களுக்கு வழிகாட்டி ஆற்றுப்படுத்த இயலாத நிலைக்கு சமூகம்தான் முழு பொறுப்பேற்க வேண்டும். சோசியல் ஸ்டிக்மா என்ற வார்த்தை பிரயோகம் இப்போது பொதுவெளியில் பேசப்படுகிறது. அதாவது குடும்பத்தில் யாராவது, குறிப்பாக பிள்ளைகளில் போதை பழக்கம் உண்டு என்று தெரிந்தாலும் தொடக்கத்திலேயே மருத்துவரிடமோ அல்லது தகுந்த சிகிச்சை முறைகளுக்கோ ஆலோசனைகளுக்கோ அழைத்துச் செல்வதை முற்றாக தவிர்த்து விடுகிறார்கள். இதற்கு காரணம் மற்றவர்களுக்கும் இந்த விடயம் தெரிந்து அதனால் குடும்ப மானம் குலைந்து சமூகத்தில் பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக இத்தகைய முடிவுகளை எடுப்பது பேராபத்தானதாகும். இன்றைய போட்டி கல்வி சந்தையில் பெற்றோரின் பிள்ளைகள் மீதான கட்டாய திணிப்பும் அதிலிருந்து தப்பிக்க ஏதோ ஒரு வடிகால் அவசியமாகிறது. அந்த வடிகால் பின்பு காலை வாரிவிடும் வடிகாலாகவும் அமைய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இலங்கையில் மாணவர்களின் இன்றைய நிலை மிகவும் கவலைக்குரியதாகும். காலையில் டியூஷன், பிறகு பாடசாலை, மீண்டும் மாலை, இரவு மற்றும் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலும் டியூஷன். இப்படியான இந்த கலாச்சாரத்தால் பிள்ளைகளின் மன உளைச்சலும் அதிலிருந்து விடுபட மனம் மகிழ ஏதோ ஒரு வடிகாலை மனம் தேடுவது இயற்கைதான். டியூஷன் கலாச்சாரத்தை ஒழிக்க சமூகமாக முடிவுகளை எடுக்க வேண்டியது காலத்தின் தேவையாக இருக்கிறது. அதற்கு மாற்றாக பாடசாலைகளில் நல்ல கல்வி முறைகள் நெறிப்படுத்தப்பட வேண்டிய தேவையும் உள்ளது.
இப்படி டியூஷன் டியூஷன் என்று அலைந்து திரிந்து மூன்று ஏ எடுத்ததில் கடந்த ஐந்து சகாப்தங்களில் நாம் சமூகத்திலிருந்து எத்தனை விஞ்ஞானிகள் அல்லது பல்துறைசார் உலக புகழ்பெற்ற மனிதர்களை உருவாக்கியிருக்கிறோம். இதுவரை சாதனை படைத்த மூத்தவர்கள் எல்லாம் டியூஷன் கலாச்சாரத்தில் படித்தவர்கள் அல்ல என்பதை இன்றைய சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர் சமூகத்தின் மனதை மடைமாற்ற கலை, இலக்கியம், சமூக தொண்டுகள், ஆன்மீகம், இசை மற்றும் விளையாட்டு போன்றவற்றில் ஈடுபாடு மற்றும் மனதிற்கும் உடலுக்கும் வலுவூட்டும் கலைகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுதல், கல்விக்கூடங்களில் உளவளத்துறை பயிற்சிகள் போன்றவற்றை போதையின் பாதைக்குள்ளே செல்லாமல் இருக்க நல்ல வழிகாட்டியாக அமையும். நான் கட்டுரையின் தொடக்கத்தில் குறிப்பிட்டது போல ஆலோசனைகளை சொல்வது எனது நோக்கமல்ல. கருத்துக்களையும் காரணங்களையும் முன்வைத்திருக்கிறேன். இது பற்றி இன்னும் அறிவூட்டல் ரீதியான, சட்ட ரீதியான சமூகமாக விழிப்புணர்வூட்டல் அவசியமாகிறது. நன்றி, வணக்கம்.